என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோவில் தஞ்சை பெருவுடையார் உலகத்திலே தன்னிழல் தலையில் வராதது.
கட்சி ஆரம்பித்த போது ஒரு பொய்யை சொல்லி ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு சொன்னவன் தான் இன்னைய வரைக்கும் பொய்யை நுப்பாட்டவே இல்லை. வாயை திறந்தா பொய். சில பேருக்கு பொய் சொன்னால் மனசு குறுகுறுக்கும்பாங்க. அந்த மாதிரி சீமானுக்கு வந்து உண்மையை சொன்னால் மனசு குறுகுறுக்கும் போல். அதனால தான் பொய்யை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்கிறான். இது வரைக்கும் 2 லட்சம் பொய்க்கு மேலே சொல்லிட்டாரு. அதோட ஒன்றா இந்த இன்னைக்கு ஒரு பொய். என்ன பொய்னா, பெரிய கோயிலோட நிழல் வந்து தரையிலேயே படாதான். அதாவது முன்னாடி வந்து இந்த மாதிரி வதந்தியை பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வந்து சேட்டிலைட்டே ஒர்க் ஆகாது அப்படின்னு வாட்ஸ்அப்பில் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் ஒரு பொய் தான் இந்த நிழல் வந்து தரையில் படாது, பெரிய கோயிலோட நிழல் அப்படின்னு. அங்கே கோயிலுக்கு போயிட்டு வரவர்களுக்கோ இல்லை தஞ்சாவூர் மக்களுக்கோ தெள்ள தெளிவாக தெரியும், அந்த நிழல் வந்து தரையில் தான் படும். இது நீங்களே கோயிலுக்கு போனால் கூட அதை பார்க்கலாம். ஆனால் இந்த சீமான், புழுகு முட்டை சீமான் வந்து நிழல் தரையிலே படாதுங்கிறத வந்து ஒரு பொய்யோட ஒரு உண்மை மாதிரி பேசுகிறாரு செய்தியாளர்கள்ட்ட. இப்படி பொய் சொல்கிறதுக்காக சீமான் வந்து ஆஹா நம்ம பொய் சொல்லிட்டோமே அப்படின்னு வெக்கப்பட மாட்டார், வேதனைப்பட மாட்டார், துக்கப்பட மாட்டார், துயரப்பட மாட்டார். ஏன்னா அவருக்கு பொய் பேசலாட்டி தூக்கம் வராது, பொய் பேசலாட்டி அவனுக்கு வந்து மனசு குறுகுறுன்னு இருக்கும் போல். அதனால தான் டெய்லி ஒரு பொய்யை வந்து அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆக்சுவலாக நீங்கள் அடுத்து என்ன சொல்லுவாருன்னா, பெரிய கோயிலுக்கு வந்து போகிற மக்களுடைய நிழல் கூட தரையில் படாது அப்படின்னு அடிச்சு விட்டாலும் அடிச்சு விடுவான். ஏன்னா அந்த மாதிரியான பொய்யன் தான் சீமான்.